கடவுள் இல்லைன்னு சொல்கிற சில பேர் பண்டிகைகள், விழாக்கள், ஃபெஸ்டிவல்ஸ்லாம் கொண்டாடுறாங்க நிறைய பேர். அதாவது கடவுள் இல்லை அப்படின்னு அவங்க வெளில பிரச்சாரங்கள், ஆனால் பண்டிகைகளோ அது ஃபெஸ்டிவல்ஸோ அது விழாக்களோ அது மாதிரிலாம் கொண்டாடுறாங்க. என்ன ஏன் அப்படி அது அப்படி பண்ணலாமா அது மாதிரி?
ஏன் கொண்டாடக்கூடாது? என்ன வேணாலும் கொண்டாடலாம், அதுக்கு என்ன?
இல்லை, அது அப்போ பண்டிகைகள் ஃபெஸ்டிவல்லாம் வந்து ஒரு கடவுள் சார்ந்த அப்படி வேணும் இல்லை.
அப்படியா? கடவுள் கொ கடவுளுக்கு என்ன தேவை கொண்டாடணும்?
அது.
நீ மனிதனுக்கு தானே தேவை, மனிதனுக்கு தானே தேவை. இப்போது பிரச்சனை என்னென்ன, இது சில பேர் கடவுள் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க, சில பேர் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ஆஸ்திகன் நாஸ்திகன் என்ன அர்த்தம்னா, உண்மை உணரணும்னு ஆசை விட்டாங்க. இவர் ஒரு மாதிரி முடிவு, அவர் ஒரு மாதிரி முடிவு, அவ்வளோதான். தெரியாத நேற்றுக்கிற ப மனப்பக்கம் போயிடுச்சு. இந்த பிரபஞ்சத்துக்கு அடிப்படை என்னன்னு எனக்கு தெரியலன்னு பார்க்குறதுல என்ன பிரச்சனை? தெரியலன்னு சொன்னால் தேடுதல் வருது. தேடுதல் வந்தால் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் இப்படின்னு சொல்கிறது, இன்னொருத்தர் அப்படின்னு சொல்கிறது, ஏதோ ஒரு முடிவு மனத்தில். ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, தனித்தனி நினச்சிக்கிறாங்க. ஒன்றும் தனித்தனி இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். தெரியாததை பற்றி முடிவு எடுத்திருக்காங்க, அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடிக்கிறாங்க. அதில் என்ன பிரச்சனை? ஒரே பார்ட்டி தான் தெரியும் அவருக்கு. ஆஸ்திகர் நாஸ்திகர் ரெண்டும் ஒரே பார்ட்டி தான். சும்மா மேலோட்டமாக சண்டை உள்ளே கொண்டாடிக்கிறாங்க. நல்லது தானே, எப்படியோ கொண்டாடட்டும், சண்டை போடுற பதிலாக.